ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI. எல்லாத்துக்கும் இவன் தான் காரணம், இவ தான் காரணம்னு நம்ம கை விரலை இப்படி நீட்டி காட்டணும். இப்படி நீட்டி காட்டுற இந்த விரலை அப்படியே நம்ம இப்படி காட்டணும்னா அதுக்கு பேர் அனுசாசன முத்திரை. இந்த முத்திரை வந்து எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து பயன் தரும் அப்படின்னா, ஜாதகத்தில் சுக்கிரன் யாருக்கெல்லாம் வீக்காக இருக்கும், சுக்கிரன் தான் சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தரக்கூடிய ஒரு கிரகம். சுக்கிரன் வீக்காக இருக்குன்றவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆண்களாக இருந்தால் கிட்னி ப்ராப்ளம் இருக்கும், பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கும். ஸோ இது போன்ற அமைப்பு உள்ளவர்களுக்கு எல்லாமே ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்னும் பொழுது அவங்க எல்லாமே இந்த அனுசாசன முத்திரையை பயன்படுத்தலாம். நமக்கு வந்து நம்ம பிரச்சனை தீர்த்துக்கு ஒரு வழி வேணும். பல வழிகள் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு வழி நம்ம பின்பற்றும் பொழுது அது நமக்கு ஒரு பலன் தரலாமே. ஸோ அந்த அடிப்படையில் வந்து முத்திரைகளில் இல்லாதது வேறு எதுலையுமே இல்லை. எல்லாத்துக்குமே வந்து நம்மளுடைய சித்த பெருமார்கள், ஞானிகள், யோகிகள் எல்லாருமே நிறைய விஷயங்களை போதிச்சு தான் போயிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த முத்திரையோட பலன்கள் மிக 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 பெரியது. ஸோ முத்திரைகளை பயன்படுத்தி நாள்தோறும் நம்ம சில விஷயங்கள் பண்ணும்பொழுது அது நம்ம வாழ்க்கையே வந்து மாற்றி அமைக்கும். இது வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அதோட மகத்துவம், அதோட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு முத்திரையாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து நான் குறைந்தது தொண்ணூறு நாட்கள் நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டே வர வேண்டும். ஸோ தொண்ணூறு நாட்கள் வந்து நீங்கள் ஒரு முத்திரையை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த கிரகத்தால் பாதிப்பு இருக்கோ அதை சார்ந்த முத்திரைகளை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதிலிருந்து ஒரு ரெமெடி கிடைக்கும். ஸோ இந்த முத்திரையோட பேர் வந்து அனுசாசன முத்திரை. நம்ம இப்படி இப்படின்னு காட்டுற கையை இப்படி காட்ட போகிறோம், அவ்வளோதாங்க. ஸோ இப்படின்னு நம்ம வந்து யாரை பார்த்து ஒரு குற்றவாளி நீ தான் காரணம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்படி இப்படி காட்டுற அதே ஒரு பொசிஷனை நமக்காக நாம் இந்த ஆங்கிளில் வச்சு பண்ணும்பொழுது அது ஒரு முத்திரையாக மாறி செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ சுக்கிரன் பலவீனமாக இருக்கிறவங்க இந்த முத்திரையை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நலமும் வளமும் பெறுங்கள். இது போன்ற ஒரு ஜோதிட தகவல்கள், ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள், யோகா முத்திரை போன்ற தகவல் பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI. சம்பு மகாதேவா.